ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு gatedcommunity பார்க்க வந்திருக்கோங்க. நல்ல அழகழகான வீடு. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இது வந்து ஆள் வந்துட்டாங்க. இந்த சைடில் வந்து ஃப்ரண்ட்டில் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரக பிரவேசம் பண்ணிட்டாங்க. இதுலேயும் ஆள் வந்துருவாங்க. அது பக்கத்து வீடு முடிஞ்சிருச்சுங்க. ஒரு 2 வீடு அவைலபிள் இருக்குங்க. நல்ல ஒரு உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு 960 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட லேண்டில் உங்களுக்கு வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு. Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 25 lakhsங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடு தான். நல்ல அழகழகான வீடுங்க. நல்ல ஒரு எலிவேஷன், 3 பெட்ரூமு, நல்ல பெரிய கார் பார்க்கிங், நல்ல பெரிய ஒரு பெட்ரூம்ஸ்லாம் இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக இந்த வீடை வந்து பாருங்கள். நல்ல ஒரு அழகான எலிவேஷன், நல்ல ஒரு 24 ஃபீட் ரோடு, உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் போட்டு நல்ல ஒரு சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாகவும் இருக்குது பாருங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஒரு மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து தனியாக விசிட்டர் பார்க்கிங்க்கு உங்களுக்கு என்ட்ரன்ஸ் தனியாகவே கொடுத்துருக்காங்க. விசிட்டர் பார்க்கிங் வழியாக உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய வந்து கார் பார்க்கிங் தாங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் விடலாம், 2 கார் கூட விடலாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். எலிவேஷனில் நல்ல ஒரு அழகான டைல்ஸு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ண மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து 3 ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு நல்ல ஒரு அழகான வெஸ்ட் பார்த்த மாதிரி அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மெயின் டோர்லாம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகாக பண்ணி தருவாங்க. ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த வந்து ஹால் வந்து இருக்குங்க. இது வந்து நார்த் ஃபேஸிங்காக வேணும்னாலும் கன்வெர்ட் பண்ணி தரலாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் நல்லா பெருசாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் வச்சிருவாங்க. உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹால்லேருந்து வந்தீங்கன்னா கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் கவுண்டர் டாப்பு, நல்ல ஒரு செல்ஃபு லாஃப்ட் எல்லாம் போட்டு நல்லா ஸ்பேஷியஸான ஒரு இதுதாங்க கிச்சன் தாங்க. உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மாடலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. லேடிஸ்க்குலாம் ரொம்ப பிடிச்சது இந்த செட் பேக்கு. செட் பேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன்லேருந்து செட் பேக்கும் நல்லா அழகாகவே இருந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குங்க. வாங்க நம்ம போயிட்டு ஒரு காமன் பெட்ரூம் இருக்குது, அதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து டிவி யூனிட், நல்லா ஒரு 100 இன்ச் டிவி வைக்கலாம். படிக்கட் கீழேயும் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு அட்டாச்சு மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பிவிசி டோர் 5க்கு 8ன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், காமன் பெட்ரூம், பெரியவங்களுக்கு கொடுக்குற பெட்ரூம். இந்த பெட்ரூம் பக்கத்துலேயே வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கிறது பெரிய விஷயம் தாங்க. மஸ்கிட்டோ நெட் போட்டு நல்ல ஒரு பெரிய டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபிட்டிங், லைட் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு அழகாகவே இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பல்பு கூட ஃபிட் பண்ண தேவையில்லை. இந்த பெட்ரூமோட சைஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க 2 பெட்ரூம் பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான ஒரு கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. ஹெஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க.
அப்படியே கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன ஹால் மாதிரி இருக்குங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோஃபா போட்டுக்கலாம். இது ஒரு பெட்ரூம், இந்த ஒரு பெட்ரூம் இருக்குங்க. வாங்க இந்த பெட்ரூம் போய் பார்க்கலாம். பெட்ரூமோட டோரு அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைச்சிருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 16க்கு ஒரு 17ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் எவ்வளோ ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. இந்த சைடில் மஸ்கிட்டோ நெட் போட்டு உங்களுக்கு வந்து அழகாக வந்து விண்டோ வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. கபோர்டு வந்து 2 கபோர்ட் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு எஃபெக்டாக அழகாக இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து 8க்கு 9ன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட மூணாவது பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா இதுலேயும் வந்து ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 17ன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக வந்து ஒரு எஃபெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூம் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. இது பால்கனி டோரு அழகாக வந்து பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு எலிவேஷனில் அழகாக டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. மொட்டை மாடியிலையும் ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, see you, bye.